அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் இந்த காஷ்மீர் மாநிலத்தில் பஹல்காம் அப்படிங்கிற பகுதியில் வந்து சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து அப்பாவி 27 நபர்கள் வந்து உயிரை இழந்திருந்தாங்க. இதை வந்து நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா கண்டிச்சிருந்தாங்க இந்த தீவிரவாத தாக்குதலை. அதுபோக தீவிரவாதத்தை வந்து முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும், காஷ்மீரில் மீண்டும் இயல்பு நிலைமைக்கு வந்து திரும்ப வழிவகை செய்யணும்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் அதுக்கு நேர் எதிராக இந்த தீவிரவாத கும்பலுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும் விதமாகவும் இந்த தீவிரவாத தாக்குதலை ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கருத்துக்கள்லாம் இருக்குது. அதுலேயும் இங்கே இருக்கக்கூடிய அந்த சேட்டலைட் மீடியாவாகட்டும், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களாகட்டும், இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அப்படிங்கிற போரில் இருக்கிறவங்களாகட்டும், எல்லாருமே ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி இந்த தீவிரவாத தாக்குதலை ஆதரிக்கும் மாதிரியே கருத்து தெரிவிச்சிருக்கானோ. அது என்ன பண்ணால், அதாவது அந்த தாக்குதலில் வந்து உதவி பண்ணது ஒரு இஸ்லாமியர்கள் தான். அந்த தாக்குதல் வந்து காயமடைந்த அந்த இந்துக்கள் எல்லாம் பாதுகாத்தது இஸ்லாமியர்கள் தான், அடைக்கலம் கொடுத்தது இஸ்லாமியர் தான், மசூதியில் அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்தது இஸ்லாமியர் தான் சொல்லுதானோ. ஆனால் அதே இவனோ தான் அந்த தாக்குதலில் இறந்த பார்த்தீங்கன்னா 27 பேர் இந்துக்கள், அதை சொல்ல மாட்டேக்கானோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாக்குதலில் ஈடுபட்டதும் ஒரு இஸ்லாமியர்கள் தான் கிட்டத்தட்ட, அவங்களையும் பார்த்தீங்கன்னா பேர் சொல்ல மாட்டேக்கானோ. ஆனால் மூச்சுக்கு மூச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே மட்டும் அந்த குதிரை ஓட்டி இஸ்லாமியர் இல்லைன்னா என்ன இந்துக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா அப்படி இப்படின்னு ஊட்டிட்டு கிடக்கானா. ஆனால் உண்மையிலே இப்போ தகவல் என்ன வந்திருக்குன்னா, அங்கேருந்து அந்த குதிரை ஓட்டி தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்குது. அது தெரியாமல் தமிழ்நாட்டில் நிறைய பேர் அந்த குதிரை ஓட்டி இஸ்லாமியருக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறதானா. அது போக இன்னொன்று என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அந்த தாக்குதலை கண்டித்து பாகிஸ்தானில் இருக்க ஒரு சில நபர்கள் கூட அறிக்கை விட்டுருந்தானோ. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்மந்தமே இல்லைன்னா நீங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கணும் தானே பாகிஸ்தான் அதிபரை பார்த்து பாகிஸ்தானில் உள்ளவங்களும் கேட்டிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள சில கூலிப்பான்கள் எதுக்காக இந்த மாதிரி இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு கிடக்கான்னு தெரில. உண்மையிலே இவங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரில. ஏன்னா பாகிஸ்தான்காரனே பிச்சை எடுத்து கிடக்கான், அவனே பார்த்தீங்கன்னா கடனில் தத்தளிச்சுக்கிட்டு IMFல வந்து கடன் வாங்கிட்டு அந்த நாட்டை நடத்திட்டு கிடக்குறான். அது தெரியாமல் இங்குள்ள சில தற்கூரிகள் வந்து இந்த இஸ்லாமியர்களோட ஆதரவை பெறணும் அப்படிங்கிறக்காக, இஸ்லாமியோட வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறக்காக இந்த இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கு முட்டு கொடுத்துட்டு கிடக்கானா. இன்னும் ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தாக்குதலுக்கு வந்து உளவுத்துறை தான் வந்து பொறுப்பேற்கணும், உளவுத்துறை தோல்வி காரணமாக தான் இது வந்து நடந்திருக்குது, அதனால் அமைச்சர் அந்த மத்திய அமைச்சர் வந்து அமித்ஷா, பிரதமர் மோடி எல்லாரும் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது இவரெல்லாம் கருத்து தெரிவிக்க முன்னாடி இன்னொன்று கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த உளவுத்துறை தோல்வினால கருத்து அவர் பதவி விலகுன்னு சொல்றீங்களே, இதே மாதிரி சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்தாங்களே, அப்போ நீங்கள் இதே கேள்வியை முதலமைச்சர் MK Stalin அவர்களை பற்றி கேட்டுக்கணும் தானே? அப்படி கேட்டீங்கன்னா உண்மையில் நீங்கள் ஒரு ஆண்மையுள்ள ஆளுன்னு நம்ம ஒத்துக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு ஸ்ட்ரைட்டாக டெல்லியை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கணக்கில் வீசுவாராம். ஏண்டா உளவுத்துறை தோல்வினா பார்த்தீங்கன்னா அமைச்சர், அந்த மத்திய அமைச்சர் கூட அமித்ஷா, பிரதமர்லாம் பதவி விலகணுமா இவர் சொன்ன உடனே.
இன்னும் ஒரு சில தற்கொலை கிடக்குது. என்ன அப்படின்னா, ஏன்னா காஷ்மீரில் அங்கே தீவிரவாத தாக்குதலுக்கும் நீங்கள் அந்த சிந்து நதியா இந்து நதியா அதை தடுத்து நிறுத்தியாச்சு பாகிஸ்தான் போகிற தண்ணியன்னு சொல்லி இதை தடுத்தோன்னா எல்லாம் சரியாயிருமா? இது வந்து கல்யாண வீட்டில் வந்து இந்த சீப்பு ஒழிச்சு வச்சா கல்யாணம் என்ன பேரும் போல இருக்குது, அப்படிலாம் கதையாக இருக்குது அப்படிங்கானோ. ஏன்னா பாகிஸ்தான்கானே கதைட்டு கிடக்கான், அந்த நதியில் நீங்கள் கை வச்சிங்கன்னா அதை வந்து நாங்கள் ஒரு போராக தான் கருதப்படும் அப்படின்ட்டு பதறிட்டு கிடக்கான். ஆனால் இங்குள்ள தற்கொலைகள் வந்து அந்த நதியை வந்து நீங்கள் அடைச்சி வச்சிங்கன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுமா அப்படின்னு கேட்டுட்டு கிடக்கானோ. இல்லை ஒரு சில பேர் என்ன கொண்டு சொல்லுவாங்கன்னா, இப்போ அந்த நதியை அடைச்சி வச்சிட்டிங்களா, இப்போ அதனால் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வறட்சி ஏற்படும், இன்னொரு பக்கம் வந்து கடுமையான வெள்ளம் ஏற்படும் பாருங்க அப்படின்னு சாப்பிடுறான் இவனை. அதே மாதிரி இன்னொரு குரூப் என்ன பண்ணுறான்னா, நீங்கள் வந்து போர் தொடுத்தீங்கன்னா அது வந்து பாகிஸ்தானுக்கு மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தாது, இந்தியாவிலையும் வடகிழக்கு அந்த வடக்கு இருக்க மாநிலங்கள்லாம் பாதிப்பு ஏற்படும், அப்பாவி வடக்கன்ஸ்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு வடக்கன்ஸ் மேலே இவனை வந்து அனுதாபப்படுறானுவ. இவனை தான் வடக்கன்ஸை வந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சமீப காலமாக கூப்பிட்டு கிடக்கானுவ. வடக்கை வந்து இங்கே ஆக்கிரமம் பண்ணிட்டு கிடக்கானு. இன்றைக்கி வடக்க மேலே பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து அக்கறை வந்து திடீர்னு பாசமலை. ஏன்னா தற்கொலை தாயொலிகளா உங்களுக்கு வடக்க எப்படி போனால் உங்களுக்கு என்ன, நீங்கள் தான் வந்து வடக்கனே தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது இங்கே இருக்கக்கூடாதுன்னு வெட்டி விட்டோம்னாச்சே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போர் தொடுத்தோம்னா வடக்கம் பாதிப்படைவான்னு ரொம்ப நீலிக்கண்ணீர் உடைக்கணும். அதாவதுங்க இது வந்து முழுக்க முழுக்க மத ரீதியான தாக்குதல் தான். இதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது இவன் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு காட்டு மிராண்டியான தாக்குதல், இதுக்கு நீங்கள் மத சாயம் பூசி இதை வந்து பிரிவினை ஏற்படுத்த முயலாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் வந்து சாதாரணமான தாக்குதல் அப்படின்னா எதுக்காக வந்தவன் பார்த்தீங்கன்னா தொப்பி வச்சுட்டு குல்லா போட்டுட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு வரணும்? அது இல்லாமல் அப்படி வந்து காட்டு மிராண்டி தாக்குதல்னா காலங்காலமாக அந்த காஷ்மீரில் குடியிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விட்டுட்டு சுற்றுலா வந்த இந்துக்களை தேடி பிடிச்சி எதுக்கு கொல்லணும்? அப்படி கொல்றான் தான் காலங்காலமாக கிராமத்தில் இருக்க இஸ்லாமியர்களை தேடி பிடிச்சவங்க கொல்லணும் தானே. அது என்ன இந்துக்களை மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சி அவனை பார்த்தீங்கன்னா சிறைப்பிடிச்சி கொல்லணும். இதில் இஸ்லாமிய பார்த்தீங்கன்னா மதத்தை பேசாங்க, இந்து மதத்தை பேசாங்கன்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க மத ரீதியான தாக்குதல் தான் இது. இது நாம் வந்து உங்களுக்கு சொன்னால் புரியாது. இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து குரானையும் ஹதீஸையும் படித்தா மட்டும்தான் இது உண்மையாக இல்லையான்னு தெரிய வரும். ஏன்னா அப்படி அந்த குரானையும் ஹதீஸையும் பார்த்தீங்கன்னா அப்படி என்ன போட்டுருக்குன்னு உங்களுக்கு படித்தா மட்டும்தான் தெரியும். இந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபடுறாங்களோ அவங்க பூராமே முழுக்க முழுக்க மத ரீதியாக தான் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அவங்க அந்த மத நூலை படிச்சுக்கிட்டே தான் அந்த மத நூலில் என்னென்ன போட்டிருக்கோ அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற பார்த்தா நோக்கத்தில் இருக்கக்கூடியவனோ. அதே விதமாக தான் பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தான்லேருந்து வர எல்லாருமே இந்தியா அப்படின்னாலே இந்துக்கள் நாடு தான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் வருவாங்க. அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்துக்களை தான் பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி அவங்க வந்து எல்லாமே நடத்துவாங்க. அதனால் இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த மத ரீதியான நடந்த தாக்குதல் தான். இதில் தமிழ்நாட்டில் நிறைய பேர் என்னன்னா இந்த இஸ்லாமியருக்கு மேலே வந்து வெறுப்பு ஒன்றாயிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டியா இவனு வந்து அங்கே உதவி பண்ணது இஸ்லாமியர் தான், இங்கே உதவி பண்ண இஸ்லாமியர் தான் சொல்லி ஒரு பெரிய முட்டு கொடுத்துட்டு கிடக்கானோ. உண்மையிலே இது வந்து இஸ்லாமிய தீவிரவாத வழக்கு விதமாக தான் தமிழ்நாட்டில் செஞ்சுட்டு கிடக்கானோ. இங்கே இருக்கிற அரசியல் கட்சிக்காரனும் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும். உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய மர்ம நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலை அதிகமாகிட்டு. முன்னாடியாவது அந்த மாரியம்மன் கோயில் பழனி பாதயாத்திரை போனதுக்கு ரோஸ் மில்க்கு பாதாம் மில்க்கு மோர் கொடுத்துட்டு கிடந்தானோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் ரோஸ் மில்க் கொடுக்க வேண்டியிருக்குது இந்த இந்துக்களுக்கு. ஏன்னா இப்போ ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்துட்டா இப்போ வந்து இது காரணம் இஸ்லாமியர் தான் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே நிறைய பேர் நாங்களாம் பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பியே தான் இருக்கோம் அப்படிங்கிற காட்டணும் அப்படிங்கிறக்காண்டியா மறுபடியும் ரோஸ் மில்க்கு பாதாம் மில்க் கொடுக்க ஆரம்பிச்சிடுவானா. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த இந்துக்கள் தான். அதாவது நீங்கள் இன்னும் வந்து இந்த மதச்சார்பின்மை, சமத்துவம், சமூக நீதி பேசியிருந்தீங்கன்னா அப்புறம் நீங்களும் நாளைக்கு இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அனாதையாக சுற்றி கிடப்பீங்க. அதாவது நீங்கள் நாளைக்கு காஷ்மீரில் போய் நீங்கள் சுற்றுலா போயிருந்தீங்கன்னா நீங்களும் நானும் இதே மாதிரி ஒரு தீவிர தாக்கல் நடந்தால் கூட தமிழ்நாட்டிலேருந்து எந்த ஒரு கண்டனங்களும் வராது. ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டுக்காண்டி பார்த்தீங்கன்னா எவனுமே எதிர்த்து பேசவே மாட்டான். அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாவது இந்துக்களை சிந்திச்சு பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மத வெறியோடு இருக்க வேணாம் அட்லீஸ்ட்டு, ஆனால் மத பற்றோடு இருக்க பாருங்கள். இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே காப்பாற்றிக்க முடியாது. வரக்கூடிய காலங்களில் அந்த தீவிரவாதம் அப்படிங்கிறது எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை வந்து முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும். அழித்து காஷ்மீரில் வந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்பது நம்மளுடைய பார்த்தீங்கன்னா வேண்டுகோளாகும்.